இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்தது ஆல்ரெடி டெவலப்பான லொக்கேஷனில் இல்லை டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷனில் கட்டி விற்பனைக்காக இருந்த இல்லை இருக்கக்கூடிய தனித்தனி வீடுகள். ஆனால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வீடு வந்து ஸ்பெஷலான வீடு, நமக்கும் சரி நம்ம வீடியோ பார்த்துருக்கக்கூடிய உங்களுக்கும் சரி. ஏன்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய இந்த வீடு வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே கட்டி விற்பனைக்காக இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க இது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய புதுமையான விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ள போய் ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடு வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற நான் சொல்லிடுறேங்க. நம்ம Coimbatore Thudiyalur பக்கத்தில் Pannimadai அப்படிங்கிற ஏரியாவில் வந்து இந்த வீடை வந்து கட்டி விற்பனைக்காக வச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் தெற்கு பார்த்த மாதிரியான சைட்டு, கிழக்கு பார்த்த மாதிரியான மெயின் டோரோட அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை பொறுத்த வரைக்கும் கான்டெம்பரரி லுக்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லா எலிவேஷனும் வந்து ஒரே மாதிரியான சிமிலர் லுக்கில் தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ரோ ஹவுஸ் கான்செப்டில் எல்லா எலிவேஷனையும் ஒரே மாதிரி ரெடி பண்ணி ஒரு பெரிய ரோடு கொடுத்து ரோட்டோட லெஃப்ட் ரைட்டு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டியிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் சைடில் ஃபுல்லாமே நமக்கு ஸ்ட்ரைப் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்து கீழே இருந்து ஆரம்பித்து மேலே வரைக்கும் இருக்குது. அதில் வந்து ஒரு லாங் டைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து GROUND FLOORல இருக்கக்கூடிய அந்த ஹாலுக்கும் FIRST FLOORல இருக்கக்கூடிய அந்த பெட்ரூமுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் விண்டோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து லாங் ஃப்ரெஞ்ச் விண்டோ. காம்பவுண்ட் வாலுக்கும் பார்த்தீங்கன்னா பிரிக் வால் பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் ஒர்க்கு, அதுக்கு வந்து எம்எஸ்டியில் வந்து சூப்பரான அதுக்கான ஒரு கிரில் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. ரைட் சைடில் வந்து நமக்கு பர்குலா பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான எம்எஸ் ஸ்டீல் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு பால்கனி செட்டப்போட ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக் வந்து உண்மையாகவே கான்டெம்பரரியாக தான் இருக்குது. எலிவேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம டெரகோட்டா லுக்கில் வந்து லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க்கு, ரைட் சைடில் ஃபுல்லாமே ஒயிட் அண்டு கிரே கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கேட்டும் பார்த்தீங்கன்னா கிரே கலர் காம்பினேஷனில் எம்எஸ் ஸ்டீலில் இருக்குது. இந்த கேட் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்குறது வந்து பதினொன்றுக்கு பத்தொம்போதுங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய பார்க்கிங் ஸ்பேஸு. பார்க்கிங் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் டைமண்ட் பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான கிரே அண்டு ஒயிட் கலர் கான்செப்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸை வந்து லே பண்ணியிருக்கிறாங்க. சீலிங்கில் ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றியும் செட் பேக் ஸ்பேஸ் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் போனீங்கன்னா வீட்டோட லெஃப்ட் சைடு போய் பேக் சைடு வந்து ரைட் சைடு வந்துக்கலாம். அந்த அளவுக்கு வீட்டை சுற்றியும் செட் பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி செட் பேக் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா கிளே ஜாலிஸோட ஒரு ஏரியா தெரியும். அது வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஏரியா. அதையும் நான் வந்து இப்படி போய் கிச்சன் வழியாக வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து நிறையா மல்டி லாக்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சேஃப்டி டோரு. இது வந்து ஒரு மெட்டல் டோர், பார்க்குறதுக்கு வந்து உட்டன் டோர் மாதிரியே இருக்கிற மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்கும். இது வந்து மெட்டல் டோரு. மொத்தமாக பதினாலு லாக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து டபுள் டோர் டைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய டோர். இந்த டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வந்ததும் முதல்ல நம்ம பார்க்குறது பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு லிவிங் ஸ்பேஸு. லிவிங் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு ஸ்பெஷலான விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. சீலிங்க்கு வந்து அழகான ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்க. ஃபால் சீலிங்கில் வந்து சிம்பிளாக லைட் ஒர்க் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ட்ராக் லைட் ஆமாம்.
நிறையா நம்ம சைனாலலாம் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பாங்க, ரீல்ஸ் அதில் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ரீல்ஸ்லாம் வந்து நிறையா இந்த ட்ராக் லைட்டுங்கிறது வந்திருக்கும். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த லைட்டை வந்து நீங்கள் எந்த சைடு வேணால் ட்ராக் பண்ணி கொண்டு போய்க்கலாம். இந்த லைட் மட்டும் இல்லை, இதில் வந்து நீங்கள் ஸ்பாட் லைட் கொடுத்துக்கலாம், ஃபோக்கஸ் லைட் கொடுத்துக்கலாம். எல்லா ப்ளக் அண்ட் பிளே மாதிரி தான். நீங்கள் எந்த லைட் வாங்கினாலும் இதில் வந்து அழகாக வந்து மாட்டிக்கலாம். இது வந்து புதுசாக இந்த வீட்டில் நான் பார்த்தேன். நீங்களும் வீடு கட்டுறீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு லைட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, அந்த ட்ராக்கை ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி லைட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லுக் வந்து போர் அடிச்சிச்சுன்னா அடுத்து ஃபோக்கஸ் லைட் மாட்டிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷலான விஷயம் வந்து இந்த லிவிங் ஏரியாவோட சீலிங்கில் அமைஞ்சிருக்கு. ஃபால் சீலிங்கோட அவுட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஸ்ட்ரிப் லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த லிவிங் ஏரியாவோட லைட்டிங் அண்ட் வென்டிலேஷனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் விண்டோ இருக்குது. அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் டைப்பில் ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்குறாங்க வித் சேஃப்டி கிரில்லோட. ஃப்ளோரிங்கை பொறுத்த வரைக்கும் உட்டன் லுக்கில் இருக்கிற மாதிரியான மேட் ஃபினிஷிங் டைல்ஸை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. லிவிங் ஏரியாவோட இந்த சைடு வாலில் செம்மையாக ஒரு டிவி யூனிட்டு வால் மவுண்ட் டைப்பில் ஃப்ளோட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. பின்னாடி லைட் ஒர்க் பண்ணி இங்கே வந்து பேஸ் யூனிட் கொடுத்துருக்காங்க. பெரிய லென்த்தான ஒரு மல்டிமீடியா டிவி யூனிட் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லிவிங் ஏரியாவோட பின்னாடி வடக்கு பக்கம் வந்து வீட்டோட டைனிங் ஏரியா இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது நமக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. டைனிங் ஏரியாவையும் லிவிங் ஏரியாவையும் செப்பரேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான உட்டன் பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ட்ரீ டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு புத்தர் சிம்பிள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த லைட் வந்து இதுக்கு பின்னாடி வரும். ஆக்சுவலாக இப்படி இருக்கும் லைட்டு பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா ஷோகேஸ் யூனிட்லாம் வைக்கிற மாதிரியான ஸ்பேஸோட ஒரு பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பார்ட்டிஷனுக்கு அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா பூஜை ரூம் இந்த சைடு இருக்குது. டைனிங் ஏரியாவில் வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. அந்த சைடு டிவி யூனிட்டு, சரி அந்த சைடு வந்து புத்தர் ஸ்டாச்சு வைக்கிற மாதிரியான ஒரு வெல்கமிங் ஸ்பேஸ் மாதிரியும், இந்த சைடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரியான ஒரு பூஜா ரூம் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதை தாண்டி இந்த லிவிங் ஏரியாவையும் டைனிங் ஏரியாவையும் செப்பரேட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இதுவும் கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சு. நீங்கள் யாராச்சும் வீட்டில் லிவிங் ஏரியா நல்லா பெருசாக இருக்குது, டைனிங் ஏரியா இல்லை, அது மாதிரி லிவிங் ஏரியாவையும் டைனிங் ஏரியாவும் நாங்கள் செப்பரேட் பண்ண போகிறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சிவில் ஒர்க்கில் பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். வுட் ஒர்க்லேயே பண்ணிடலாம். இந்த சைடு ஒரு பூஜா ரூமும் வந்துடும், அந்த சைடு ஒரு சூப்பரான வெல்கமிங் ஸ்பேஸும் வந்துச்சு. இந்த சைடும் நம்ம சோபீஸஸ்லாம் வச்சுக்கலாம். லைட் ஒர்க்கோட அமைஞ்சிருக்கு. லிவிங் ஏரியாவில் பார்த்த மாதிரியே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அழகான ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்குது. உட்டன் ஃபால் சீலிங் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து ஃபோக்கஸ்டு லைட் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஃபுல்லாமே நமக்கு ஸ்ட்ரிப் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக அவுட் சைடில் ஸ்பாட் லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஸ்பேஸுக்கும் வந்து லிவிங் ஏரியாவில் பார்த்த மாதிரியான உட்டன் லுக் டைல்ஸ் தான் லே பண்ணியிருக்கிறாங்க. இந்த டைனிங் ஸ்பேஸோட வென்டிலேஷன் அண்ட் லைட்டிங்க்கு இந்த இடத்துல ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் விண்டோ இருக்குது. டைனிங் ஏரியாவை தாண்டி, அதுக்கு முன்னாடி டைனிங் ஏரியாவோட அளவு சொல்லிடுறேன், பத்துக்கு பதினொன்று. இந்த டைனிங் ஏரியாவை தாண்டி இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது கிச்சனுக்கான ஸ்பேஸுங்க. ஒம்பதுக்கு பதினொன்றுங்கிற அளவில் பேரலல் டைப்பில் கவுண்டர் டாப்போட அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிச்சனாக அமைஞ்சிருக்கு. கிச்சனோட இந்த சைடும் கவுண்டர் டாப் இருக்கும், இந்த சைடும் கவுண்டர் டாப்போட இருக்கும். இதுதான் வந்து பேரலல் டைப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய கவுண்டர் டாப்பு. கவுண்டர் டாப்பை பொறுத்த வரைக்கும் குவாட்ஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒயிட் கலர் குவாட்ஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா யூனிக்காக இருக்குது. வாலுக்கு ஃபுல்லாமே டைல் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு சைடுமே ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இந்த சைடு கவுண்டர் டாப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேசினெட் இருக்குது. இந்த கவுண்டர் டாப்பில் தான் வந்து நமக்கு ஒரு சிங்க்கும் இருக்குது. ஆப்போசிட் கவுண்டர் டாப்பில் நம்ம ஸ்டவ்லாம் வைப்போம். அதுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஓப்பன் பண்ணி சிலதை காமிக்கிறேன். டேண்டம் பாக்ஸஸ்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க சாஃப்ட் க்ளோஸோட. நான் இதை வந்து ஸ்பீடாகவே க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஸ்பீடாக க்ளோஸ் பண்ணிங்கனாலும் மெதுவாக தான் போய் க்ளோஸ் ஆகும். இந்த இடத்துல தான் நம்ம சமைப்போம். அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்பைசஸ்லாம் வச்சுக்கிற மாதிரியான அந்த ஓப்பன் ஸ்டோரேஜஸ் இருக்குது. மேலே வந்து நமக்கு வால் யூனிட் இருக்குது, கிளாஸ் டோரோட இருக்கிற மாதிரி. இந்த இடத்துல நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம பார்த்துக்கிட்டு அதை எடுத்து சமைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். மேலே வரக்கூடிய அந்த ஆர்சிசி லாஃப்ட்டுக்கு லாஃப்ட் போர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய டால் யூனிட் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் நிறையா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அது போக இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்சிசி லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனோட வென்டிலேஷன் அண்ட் லைட்டிங்க்கு ஒரு பெரிய ஜன்னல் இருக்குது. அப்படியே நம்ம இந்த கிச்சனோட பேக் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் போயிடலாம். இந்த வீட்டோட மெயின் டோர் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி வீட்டிலேருந்து வெளியே எக்ஸ்டீரியர் போகக்கூடிய அந்த டோர், யூட்டிலிட்டி ஸ்பேஸ் போகக்கூடிய டோரு, பால்கனி போகக்கூடிய டோரு, பெட்ரூமோட டோர், இந்த மாதிரி எல்லா டோருமே பார்த்தீங்கன்னா உட்டன் லுக்கில் இருக்கிற மாதிரியான மெட்டல் டோர் தான் கொடுத்துருக்குறாங்க. நிறைய மல்டி லாக்ஸ் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கே நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட பேக் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய செட் பேக் ஸ்பேஸ். நான் சொன்னல வீட்டை சுற்றியுமே நிறைய செட் பேக் ஸ்பேஸ் இருக்குது. இங்கே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பண்ணியிருந்தாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான யூட்டிலிட்டி ஸ்பேஸ் பார்ப்போம். யூட்டிலிட்டி ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ப்ரைவசி வேணும் அப்படிங்கிறக்காக ஷீட்டு போட்டு கவர் பண்ணிடுவோம். நமக்கு வெளிச்சம் வராது, காற்றோட்டம் வராது. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த யூட்டிலிட்டி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளே ஜாலிஸை போட்டு கவர் பண்ணிட்டாங்க. நமக்கு கொஞ்சம் ப்ரைவசியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நேச்சுரலாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த லைட்டிங் அண்ட் வென்டிலேஷனுக்கு வந்து எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நமக்கு தடையில்லாமல் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்பேஸோட ஃப்ளோரிங்க்கு ஃபுல்லாமே மேட் ஃபினிஷிங்கில் டைல் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு அவுட்டர் சர்வீசிங்க்கு இருக்குது. இதுக்கு கீழேயும் நமக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஒரு டாப் லோடு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன், இன்னொன்று வந்து ஃப்ரண்ட் லோடு வச்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு துணி துவைக்கிறதுக்கான மேடை இருக்குது. நிறையா அக்காக்கள், அம்மாக்கள், தங்கச்சிக்கெல்லாம் வந்து என்னங்க டெரஸ்லேயே வந்து துணி துவைக்கிறதுக்கான மேடை கொடுக்குறீங்க, நாங்கள் கீழே தான் துணி துவைப்போம், மாடியிலலாம் யாருக்கு துணி துவைப்போம் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லாம் கேட்டீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வெளியவே வந்து இந்த துணி துவைக்கிறதுக்கான மேடையை கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்குள்ளே வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போல்லாம் பார்த்தது போக இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. நான் சொன்னேன்ல, இந்த வீட்டோட எல்லா டோருமே உட்டன் லுக்கில் இருக்கிற மாதிரியான மெட்டல் டோரை தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு நார்மல் கிட்ஸ் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்கு ஒரு ஜன்னலோட கொடுத்துருக்குறாங்க. இது போக கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு காமன் டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது. காமன் டாய்லெட் கம் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா டைனிங் ஏரியாவில் இப்படி திரும்பணுன்னா இங்கே இருக்குது. இந்த டாய்லெட் கம் பாத்ரூம் போகிற வழியில் இந்த இடத்துல வந்து ஒரு ஹேண்ட் வாஷ் பேஷன் செட் பண்ணிடுவாங்க. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த டாய்லெட் கம் பாத்ரூமோட அளவு வந்து நாலுக்கு ஆறுங்க. வெஸ்டர்ன் ஸ்டைல் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம். ஃப்ளோரிங்க்கு மட்டும் இல்லை, வாலுக்கு வந்து மேட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான டைல் தான் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை தாண்டி ஃப்ளோரிங்கில் இருக்கக்கூடிய அந்த டைல்ஸ் வந்து ஆர்டிஸ்கிட் டைல்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டி பேட்டர்ன் இருக்கிற மாதிரியான டைல் ஒர்க்கும் பயன்படுத்தியிருக்காங்க. வெஸ்டர்ன் ஸ்டைல் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம், தேவையான சானிட்டரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ப்ரீமியமான பிராண்டட் சானிட்டரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸாகவே கொடுத்துருக்காங்க. டைனிங் ஸ்பேஸில் தான் அந்த வீட்டோட அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறக்கான அந்த ஸ்டேர் கேஸ் இருக்குது. ஸ்டேர் கேஸோட ஹேண்ட் ரயிலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக தான் இருக்குது.
எம்எஸ்டியில் வந்து ஒரு கிரில் மாதிரி கொடுத்து மேலே வந்து இந்த மாதிரி வுட்டில் வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டெப்ஸை பொறுத்த வரைக்கும் கிரானைட்டில் இருக்குது, கிளாஸியான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸ் ஏரியாவோட வெளிச்சத்துக்கு அந்த சைடு வந்து ஒரு ஜன்னல் இருக்குது. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லிவிங் ஏரியா இல்லை ஒரு ஸ்டடி ஏரியா மாதிரி பிளான் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இங்கே இருந்தால் அந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தேர்ட் பெட்ரூம்லாம் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பே இடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டிக்கலாம், இல்லை ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரியான ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு குஷன் போட்டு ஒரு சின்ன சீட் மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா உட்காந்துட்டு படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பேக்ரவுண்ட் வந்து செம்மையாக இருக்குது. இந்த ஸ்பேஸோட இந்த சைடு ஒரு பெட்ரூம், அந்த சைடு ஒரு பெட்ரூம் இருக்குது. நான் முதல்ல இந்த சைடு இருக்கக்கூடிய இந்த பெட்ரூமை காமிக்கிறேன். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நம்ம லிவிங் ஏரியாலையும் டைனிங் ஏரியாலையும் உட்டன் லுக்கில் இருக்கிற மாதிரியான டைல்ஸ் பார்த்தோம். அதை தாண்டி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஸ்பேஸுக்கு முன்னாடி பார்த்த எல்லா ஸ்பேஸுமே பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் பார்க்குற மாதிரியான கிளாஸியான ஃபினிஷிங் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. லிவிங் ஏரியா டைனிங் ஏரியாவில் பார்த்த மாதிரி இங்கே வந்து உட்டன் லுக்கில் இருக்கிற மாதிரியான டைல்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அங்கே வந்து டார்க்கான ஒரு உட்டன் லுக்கில் இருந்துச்சு, இங்கே வந்து லைட்டான ஒரு உட்டன் லுக்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போதரைக்கு பதினஞ்சுங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய கிங் சைஸ் பெட்ரூமுங்க. இங்கே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. வென்டிலேஷன் லைட்டிங் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய ஜன்னல் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஞ்ச் விண்டோ தான், விண்டோ தான், நார்மல் விண்டோ எதுவுமே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஒன்றுக்கு ஆறுங்கிற அளவில் கொடுத்துருப்பாங்க. லிவிங் ஏரியாவில் நம்ம பார்த்த அந்த விண்டோலாம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறுங்கிற அளவில் இருக்கும், நல்லா லாங் விண்டோ. இந்த ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு வாக் இன் வார்ட்ரோப் மாதிரியான ஒரு செட்டப்பையும் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஸ்லைடிங் டைப்பில் கிளாஸ் டோரு, அது வந்து ஒரு டார்க்கான ஃபினிஷிங்கில் இருக்குது, ஃப்ளூட்டர் டைப்பில் இருக்குது. ஒரு பெரிய வாக் இன் வார்ட்ரோப் இருக்குது. உள்ளுக்குள்ளே நிறைய ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸோட ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியாவோட இந்த வாக் இன் வார்ட்ரோப் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அது போக இந்த இடத்துல வந்து விண்டோ சீட்டர் இருக்குது. இந்த இடத்துல ஒரு குஷன் வந்துடும். நம்ம இங்கே உட்காந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய நேச்சுரல் லைட்டிங் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு நம்ம படிக்கலாம், அதுக்கு ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இந்த சைடு வந்து ஒரு ஸ்டடி ஏரியா இருக்குது. அப்படி இந்த சைடு திரும்பினீங்கன்னா இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அஞ்சுக்கு பதினொன்றுங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. ஃப்ளோரிங்க்கு வந்து ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, நல்ல வாலுக்கு வந்து நல்லா கிளாஸியான ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான dark and light colour combination ceramic tiles கொடுத்துருக்காங்க. சானிட்டரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே மாட்டியிருக்கிறாங்க. இடம் நல்லா பெருசாக இருக்கிறதுனால ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. சானிட்டரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணதை பின்னாடி வந்து ஒரு பெரிய கவுண்டர் கொடுத்துருக்குறாங்க. அந்த அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ஹேண்ட் வாஷ் பேஷன் வந்துடும். அடுத்து நான் வந்து இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூமை காமிக்கிறேன். இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் தான் வீட்டோட மூணாவது பெட்ரூம் இருக்குது. இந்த ஸ்பேஸ்க்கும் பாருங்கள், பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோ தான் கொடுத்துருக்குறாங்க.
இது வந்து வீட்டோட மூணாவது பெட்ரூம். பதினொன்றுக்கு பதினாறுங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெட்ரூம். இங்கே வந்து நமக்கு ப்ரொஃபைல் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க ஃபால் சீலிங்க்கு. அது போக ஸ்ட்ரிப் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃபால் சீலிங் ஒர்க்கும் வந்து யூனிக்காகவே இருக்குது. நம்ம ஹாலில் பார்த்த மாதிரி இங்கேயும் வந்து ஒரு பெரிய லாங் விண்டோ, ஆறு எட்டு ஹைட்டு, நல்லா ஒரு பெரிய லாங் விண்டோ, ஃப்ரெஞ்ச் விண்டோவாக கொடுத்துருக்குறாங்க. அப்படி இந்த சைடு ஆப்போசிட்டில் வந்து ஸ்டோரேஜுக்கான அந்த வார்ட்ரோப் செட்டப் இருக்குது, லாஃப்ட் போர்டு இருக்குது, பக்கத்துலேயே ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்பேஸ்க்கு வந்து டெய்ல் ஒர்க் வந்து கிளாஸியான ஃபினிஷிங்கில் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது அஞ்சுக்கு எட்டுங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமுங்க. எல்லா டாய்லெட் கம் பாத்ரூமும் நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இங்கே வந்து உட்டன் லுக்கில் இருக்கிற மாதிரி வால்க்கு ஃப்ளோரிங்க்கெல்லாம் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே ரெண்டுக்கு நாலு அப்படிங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய டைல் ஒர்க்கு. இது வந்து வீட்டோட ஃப்ரண்ட்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த பால்கனி ஸ்பேஸுக்கு போகிறதுக்கான டோர். இங்கே நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃப்ரண்ட்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு open balcony, semi covered balcony அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இந்த இடத்துல வந்து ஒரு பர்குலா டிசைன் மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல நிறையா பூச்செடிகளை வந்து இவங்களே இவங்க ப்ரீவியஸாக கம்ப்ளீட் பண்ண வீடுகளெல்லாம் தொங்க விட்டுருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு செடிகள் வைக்கிற மாதிரியான ஒரு தொட்டி மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. மண் ஃபில்லப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம அழகாக கார்டன் மாதிரி செட் பண்ணிக்கலாம், டெரஸ் கார்டன் மாதிரி. அது போக நம்ம இந்த இடத்துலையும் நமக்கு செடிகள்லாம் தொங்க விடும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளோரிங்கை பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் ஸ்டோன் இருக்கிற மாதிரியான டெய்ல் ஒர்க் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பதினொன்றுக்கு பதிமூணுங்கிற அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பால்கனி ஸ்பேஸுங்க. இந்த சைடு வால் எல்லாமே ஸ்ப்ரே ஃபினிஷிங்கில் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அது போக இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் லைட்லும் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம நைட்டில் பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இங்கேருந்து வீட்டோட டெரஸ் போகிறக்கான ஸ்டேர் கேஸ் வந்து இப்படி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எம்எஸ்டியில் இருக்குது. அது போக பாத்ரூமோட வென்டிலேட்டர்லாம் இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேனோட இருக்குது. ஓகே, டெரஸ் வந்தீங்கன்னா டெரஸில் ரெண்டு வாட்டர் டேங்க் வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த லொக்கேஷனில் இருக்கக்கூடிய அந்த ரெசிடென்ஷியல் வியூ உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு வீடு வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த சைடு ஃபுல்லாக நிறைய வீடு வந்துருச்சு, அந்த சைடும் நிறைய வீடு வந்துருச்சு. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் டெவலப் ஆயிடுச்சு. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது இந்த அளவுக்கு வீடுகள்லாம் இல்லை, டெவலப் ஆகிட்டு இருந்த ஏரியா இப்போ டெவலப்பே ஆயிருச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த வீடு வந்து லேண்ட் இன்டோக்ஸோடலாம் சேர்த்து தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கோட் பண்ணியிருக்கிறாங்க. Negotiable price. நம்ம சேனலில் இந்த மாதிரியான யூனிக்கான நிறைய இன்ஃபர்மேஷனோட இல்லை ஸ்பெஷலாக நீங்களும் இந்த வீடியோ பார்த்து அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து உங்கள் வீட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களோடையும் நிறைய வீடுகள் வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Coimbatore வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடுகள் வந்து அடுத்தடுத்து லைன் அப் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்காக தான் நிறைய வீடியோ எடுத்து போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கீழே வந்து இந்த வீட்டை பற்றின ஒப்பீனியனை வந்து சொல்லுங்கள்.